அன்பான TNPSC போட்டித் தேர்வர்களே வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு குரூப் டூ ஏ கவுன்சிலிங் முழு வீச்சில் போயிட்டு இருக்குது. பார்த்துருப்பீங்க, முக்கியமான போஸ்ட் எல்லாமே காலியாகிடுச்சு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஜென்ரல் காலியாகிடுச்சு, உமனும் காலியாகிடுச்சு. ஸோ இப்போ இப்போதைக்கு கவுன்சிலிங் போயிட்டு இருக்கிறது யாருக்காக போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில் வந்துட்டு JCA போஸ்ட்டுக்கு வந்துட்டு செகண்ட் ரிசல்ட் லிஸ்ட் விட்டுருந்தாங்க, அதையும் பார்த்துருப்பீங்க. தென் அதற்கான கவுன்சிலிங்கும் சைமல்டேனியஸாக போயிட்டு இருக்குது. தென் அந்த JCA போஸ்ட்டு கவுன்சிலிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது ரிசல்ட்டும் வரப்போகுது. ஏன்னா வந்துட்டு second list second phase of counselling நம்ம வரும்னு சொல்லியிருந்தோம். தென் அதே மாதிரி வந்துச்சு. இப்போது இன்னுமே வந்து அது ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து third phase of counselling for J C A நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா இப்போ இந்த செகண்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்கில் ரிசல்ட் போட்டிருக்கிறதுல நூற்றி எண்பத்தி ஒரு பேர்த்த வந்து ஏற்கனவே வந்துட்டு ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன் வந்தவங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அடுத்தது ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு வந்துட்டு ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு வராதவங்க, அதாவது லிஸ்ட் டூவில் செலக்ட் ஆனாங்க, மெயின் எக்ஸாம் எழுதுனாங்க, ஆனால் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு வரல. இப்போ அவங்கள மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேரை ஒன் is to three அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு இன்னும் ஷார்ட் ஃபால் ஆகுது, ஃபில் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். இப்போ இப்போ மூணாவது ரிசல்ட் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் அந்த மூ மூன்றாவது ரிசல்ட்டில் JCA போஸ்ட்டை ஃபில் பண்ண வெளியிடப்படக்கூடிய வெளியிட போகக்கூடிய அந்த மூன்றாவது ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இடம்பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கே வராதவர்கள் இடம்பெறுவார்கள். ஸோ என்ன, அவங்க வந்து பிகாம் படிச்சிருக்கணும், அல்லது எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கணும், அல்லது கார்பரேட் செக்ரட்டரிஷிப், இந்த மாதிரி, அதாவது JCA ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டருக்கு என்ன தேவை, என்ன படிப்பு தேவையோ அதை முடித்திருந்தால், அதை முடித்திருந்தவர்கள் மெயின் தேர்வை எழுதியிருந்து ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு கூட வரலன்னா இன்னும் கூட ஒரு இரநூறு பேருக்கு கூப்பிட போறாங்க. இது இன்னும் ஒரு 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 வாரத்தில், அதாவது இந்த அடுத்து இன்னும் ஒரு நாளைக்கு கவுன்சிலிங் நடக்குது, அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு நாலு நாள் கவுன்சிலிங் கிடையாது. ஏன்னா எல்லாம் குரூப் ஃபோரில் வந்து TNPSC ஆஃபீஸ் வந்து ஃபுல்லாக பிஸியாக இருக்கும். தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்டர்ஸ்க்கு அத்தனை பேர்த்துக்கும் டிப்யூட் பண்ணணும். அதனால் ஒரு நாலு நாள் கவுன்சிலிங் கிடையாது. தென் அதுக்கப்புறம் group four எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மறுபடியும் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அநேகமாக வந்துட்டு பத்தாம் தேதி வாக்கில் அல்லது பதினொன்றாம் தேதி வாக்கில் மூணாவது ரிசல்ட் எதிர்பார்க்கலாங்க. மூணாவது ரிசல்ட் ஃபார் JCA. சார் நம்பலாமா, இதை நம்பலாமா அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நூறு சதவீத கிரெடிபிலிட்டியை என்ஷூர் பண்ண வீடியோஸாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. உதாரணத்துக்கு வந்துங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். டிசம்பர் பன்னெண்டாம் தேதி டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு குரூப் டூ ஏ ரிசல்ட் தனியாக வரும், குரூப் டூ தனியாக ரிசல்ட் தனியாக வரும். குரூப் டூ ரிசல்ட்டை முடிச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் போட்டு கவுன்சிலிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து இது நடக்க போகுது, தனித்தனியாக தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் முதல் முறையாக நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிசல்ட்டையும் ஒரே நாளில் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம காணொலி போட்டோம். அதை மீண்டும் வலியுறுத்தி டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். என்ன போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு TNPSC நினச்சதுன்னா TNPSC நினச்சதுன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு ரிசல்ட்டையும் ஒரே நாளில் வெளியிட முடியும். ஏற்கனவே போட்டித் தேர்வர்கள் இந்த தேர்வை எழுதிட்டு மூணு வருஷமாக காத்திருக்காங்க. தென் மறுபடியும் வந்து தனித்தனியாக போட்டு கால விரயம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டோம். அதனுடைய அதனுடைய தாக்கம், ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து வைரலாச்சு. அதனுடைய தாக்கம் வந்து ஜனவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு ரெண்டு ரிசல்ட்டையும் ஒரே நாளில் வெளியிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம சொன்னது நடந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினெட்டில் வந்துட்டுங்க அந்த தம்ப்நெயில்ஸ் எல்லாமே கூட நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் நான், ஓகேங்களா. டிசம்பர் ப பதினெட்டாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு நம்ம ஒரு வீடியோ கண்டுபிடிச்சி போட்டோம். என்னன்னா sub inspector fisheries, junior rehabilitation officer, இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வித்தாள் ஒரே கேள்வித்தாள் இருக்குது. ஸோ தேர்வு நடத்துனதே ஒரே கால் கேள்வித்தாளை தான் வச்சு நடத்துனாங்களா, அல்லது தப்பு பதிவேற்றம் பண்ணியிருக்காங்களா, இதில் ஏதாவது தப்பு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். உடனடியாக TNPSC வந்து பார்த்தீங்கன்னா அது பயங்கரமாக வைரல் ஆகி வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள TNPSC போர்ட்டலில் அந்த கேள்வித்தாளை மாற்றினாங்க. இதுவும் நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருந்தாத TNPSC அப்படிங்கிற தலைப்பில் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன மார்ச் மூணாம் தேதி அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. என்ன திருந்தாத TNPSC னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே group one ப்ராசஸை முடிச்சதுக்கப்புறம் குரூப் டூ ப்ராசஸ் ஆரம்பிக்கிறது தான் நல்லது. ஏன்னா குரூப் டூ ப்ராசஸை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் group one ரிசல்ட்டை ஃபைனலைஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து குரூப் டூ பணியிடத்தை ஆக்குப்பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் குரூப் ஒன்னுக்கு போவாங்க. அதனால ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு நூறு பேருக்கு கிடைக்கிற வாய்ப்பு குரூப் டூவில் கிடைக்காம போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்துட்டு இன்டர்வியூ ப்ளஸ் கவுன்சிலிங்கை யாருக்கு முடிக்கணும் அப்படின்னா குரூப் ஒன்னுக்கு தான் முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் குரூப் டூக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மார்ச் ஏழாம் தேதி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோவோட தம்ப்நெயில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த டைட்டில் வந்து திருந்தாத TNPSC. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, குரூப் ஃபோரில் வேலையில் வாங்கிட்டு போய் கோருவான், அதுக்கப்புறம் குரூப் டூ ஏக்கு மாறுவான், அதுக்கப்புறம் குரூப் டூ ஏ வேலையில் போய் உட்காந்துட்டு குரூப் டூக்கு மாறுவாங்க, அதுக்கப்புறம் குரூப் டூ வேலையில் போய் உட்காந்துட்டு குரூப் ஒன்னுக்கு மாறுவாங்க. இது காலங்காலமாக தொடர்கதையாகவே இருக்கும். ஸோ இந்த முறையும் அந்த மாதிரி TNPSC பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஸோ உடனடியாக தூசு தட்டி group one மெயின்ஸ் முடிவுகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம மார்ச் மூணாம் தேதி வீடியோ போடுறோங்க. மார்ச் மூணாம் தேதி திருந்தாத TNPSC அப்படிங்கிற தலைப்பில் வீடியோ போடுறோம். மார்ச் ஏழாம் தேதி group one மெயின்ஸ் ரிசல்ட் வருது, பார்த்துருப்பீங்க. இப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நடந்துட்டு இருக்கக்கூடிய கவுன்சிலிங்ல கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து நூறு பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து நூறு பேருக்கு. ஏன்னா அவங்க வந்து அவங்களும் வந்து குரூப் டூ மெயின்ஸ் எழுதிட்டு தென் டூ போஸ்ட்ல செலக்ட் ஆயிருந்தாங்க. தென் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குரூப் ஒன்னுக்கு மூவ் ஆனதுனால அந்த பணியிடங்கள் இங்கிருந்த யாரும் ஒரு ஐம்பது டு நூறு பேருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ நம்ம போடுற வீடியோஸ் வந்து உயர்மட்ட லெவலில் அவங்களுக்கு ரீச் ஆகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு நம்ம வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போடுறோம். என்னது, group two mark, group two ஏல இருக்கக்கூடிய மார்க் எல்லாம் ரிலீஸ் பண்ண உடனே சேஃப் ஜோன் எது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறோம். இன்னைக்கும் அந்த வீடியோ இருக்கு, பாருங்க. இத்தனைக்கும் நான் ரா டேட்டா ரா டேட்டா இதை ப்ராசஸ் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். இதில் நான் வந்து ஜேசிஏவை கன்சிடர் பண்ணலை, சில டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனை கன்சிடர் பண்ணலை. ஆனாலும் எங்களுடைய ப்ரிடிக்ஷன் இதுதான், இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் சேஃப், பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டேபிள் போட்டிருந்தோம். இந்த வீடியோவை பார்க்காதவங்க இப்போ கூட போய் பாருங்க, கரெக்ட் ப்ரீ அப்ளை ஆயிருக்குது. ஓகேங்களா? ஒரு துளி பிசகாம கரெக்டாக வந்து ஓகே ஆயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தொன்னாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, இரண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. நம்ம ஜே ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் அதை மைண்டில் வச்சு அதை மைண்டில் வச்சு அதனுடைய வரலாற்றை மைண்டில் வச்சு, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல கடைசியாக ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் வேகன்சியை ஃபில் பண்ணாங்க. இப்போ நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்ல ஃபில் ஆகலை, செகண்ட் கவுன்சிலிங்ல தான் ஃபில் ஆச்சு. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது நானூறு சொச்சம் போஸ்ட் தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் ஃபில் ஆகும், செகண்ட் கவுன்சிலிங்ல ஃபில் ஆச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் வேகன்சிஸ், தொள்ளாயிரம் ப்ளஸ் வேகன்சிஸ். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து இதுக்கு செகண்ட் கவுன்சிலிங் வரப்போகுதுன்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி மே இருபத்தொன்னாம் தேதி, அதாவது ஐந்தாம் நாள் கலந்தாய்வு நடக்கும் பொழுது நம்ம இந்த வீடியோ போட்டோம். அந்த தும்னையில பார்த்துட்டு இருக்கிறீங்க. கரெக்டாக மே முப்பதாம் தேதி செகண்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங் நடத்த போறேன்னு சொல்லிட்டு அவர் லிஸ்ட் போட்டிருக்கான், ரிசல்ட் போட்டிருக்கான். ஓகேங்களா? இப்படி நம்ம போ நம்ம சொல்ற ஒவ்வொன்றும் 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 வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்துட்டு வெற்றி பிசகாம நடக்குது. அதை கரெக்டாக சத்யா ஐஏஎஸ் அகாடமியினுடைய சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க இதை கரெக்டாக சென்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். எல்லாத்த விடங்க எல்லாத்த விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ கலந்தாய்வு போயிட்டு இருக்குது இல்லைங்களா, குரூப் டூ ஏல குறிப்பாக ஜேசிஏக்கான கலந்தாய்வு போயிட்டு இருக்குது. இதுல யாருமே பேசாத ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். என்னன்னா ஈக்குவலன்ஸ் ஜிஓ.
ஈக்குவலன்சி ஜிஓன்னு ஒரு ஜிஓ இருக்கு. அது ஒரு இஷ்யூன்னு ஒன்று TNPSC கலந்தாய்வப்ப வந்துச்சுன்னா போட்டித் தேர்வர்கள், குறிப்பாக கலந்தாய்வர்கள், இந்த கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் போது இந்த மாதிரியான ரேரான டிகிரி படித்தவங்க, ஓகேங்களா, வித்தியாசமான புதுசு புதுசான நோமன் கிளச்சர்ல டிகிரி படித்தவங்க, உதாரணத்துக்கு வந்துட்டு பிகாம் பிகாம் ட்ரெடிஷ்னல் பிகாம் படித்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு புதுசாக யூனிவர்சிட்டிஸில் நிறைய பிகாம் வந்துருச்சு. பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் வந்துருச்சு, பிகாம் இ காமர்ஸ் வந்துருச்சு, பிகாம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்துருச்சு, பிகாம் ரீட்டைல் மார்க்கெட்டிங் வந்துருச்சு, பிகாம் பேங்கிங் அண்ட் அஷூரன்ஸ் வந்துருச்சு, பிகாம் ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங். இப்படி பாருங்க, பிகாம்லேயே பல பல பேர்ல பல பல புது புது புதுசாக டிகிரி வந்திருக்குது. அப்போ அந்த டிகிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்துட்டு உங்களுக்கு அங்கீகரிச்சிருந்தால் மட்டும்தான் அவங்க அரசு பணிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். அப்போ இதுக்கு ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாடு அரசு வந்து உயர்கல்வித்துறை செயலாளர் தலைமையில ஒரு கமிட்டி ஒன்று போடுவாங்க. அவங்க அந்த பாடத்திட்டத்தை ஆராய்ந்து அந்த படிப்பு வந்து ஈக்குவலன் டு பிகாம், அதாவது ட்ரெடிஷ்னல் பிகாமுக்கு ஈக்குவல் அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணாதான் அது வந்து கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதை வந்து யாருமே பேசல. இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு ஜிஓ இருக்குன்னே யாருமே இதை பத்தி பேசல. ஆனா நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா second day counselling, third day கவுன்சிலிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஈக்குவலன்சி ஜிஓன்னு ஒன்று இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரியான ரேர் டிகிரி படிச்சுட்டு இப்போ தேர்வாகி கலந்தாய்வுக்கு போறவங்க தயவு செஞ்சு அந்த ஜிஓவை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போங்க. ஸோ அங்க வந்து கேள்வி எழுப்பப்படும் போது அந்த ஜிஓவை காண்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பாருங்க. போன வெள்ளிக்கிழமை, அதாவது உங்களுக்கு ஒன்னாம் தேதியா முப்பத்தி ஒன்னாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி நடந்த கவுன்சிலிங்ல நம்ம பயிற்சி மையத்துல படிச்ச மாணவி கரெக்டா அந்த ஈக்குவலன்சி ஜிஓவை, ஏன்னா அவங்க படிச்சது வந்து பிகாம் இ காமர்ஸ், பாரதியார் யூனிவர்சிட்டியில பிகாம் இ காமர்ஸ் படிச்சிருக்காங்க. ஸோ நான் இந்த வீடியோ போட்ட உடனே அலர்ட் ஆகி அவங்க அந்த பாரதியார் யூனிவர்சிட்டியினுடைய இ காமர்ஸ் பிகாம் இ காமர்ஸ்ங்கிற டிகிரி பிகாமுக்கு ஈக்குவலன்ட் தான் அப்படின்னு அரசு வெளியிட்ட ஜிஓவை தேடி பிடிச்சி பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த கவுன்சிலிங்ல போன உடனே அவங்க அந்த டெஸ்கில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க பிகாம் இ காமர்ஸ்க்கு இந்த போஸ்ட்டுக்கு நீங்க எலிஜிபிள் இல்லையே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பின உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க, எலிஜிபிள் தாங்க, ஈக்குவலன்ட் தான், இது பிகாமுக்கு ஈக்குவலன்ட் தான் அப்படின்னு சொல்லி அரசு ஆணை வெளியிட்ட ஜிஓ எடுத்து காமிச்சிருக்காங்க. அந்த கவுன்சிலிங் டெஸ்கில் இருந்தவங்க ஆச்சரியப்பட்டு போய் இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டு தென் அந்த கவுன்சிலிங்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து டெஸ்க் இருக்கு இல்லைங்களா, அந்த பத்து டெஸ்கில் இருந்த TNPSC ஸ்டாஃபும் வந்து அந்த பொண்ணு பார்த்து அந்த ஜிஓ வாங்கி பார்த்து அவங்க ஒரு போட்டோ காப்பி எடுத்துக்கிட்டு அவங்க கையில வச்சிருக்கிற டேப்ல அதை சேவ் பண்ணிக்கிட்டு, இந்த ஜிஓ உங்களுக்கு எப்படி கிடைச்சது, ஈக்குவலன்சி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், எப்படி உங்களுக்கு யார் சொன்னாங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவங்களே வந்து இப்போ வீடியோ போடுறதா சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்தை பத்தி. அப்போ நம்ம போடுற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து போட்டித் தேர்வர்களுக்கு உதவியா இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டியது அவசியம் கிடையாது. இது இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவங்க. ஓகே, இப்போ நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ தேர்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங், அதாவது தேர்ட் ஃபேஸ் ஆஃப் ரிசல்ட் லிஸ்ட்டுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா விரைவில் வரப்போகுது. ஏன்னா இந்த செகண்ட் லிஸ்ட்லையும் செகண்ட் லிஸ்ட்லையும் உங்களுக்கு இந்த ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் அப்படிங்கிற இந்த பணியிடம் ஃபில் ஆக போறது இல்லை. ஃபில் ஆக போறதில்ல. எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறுல இருந்து ஒரு நூற்றம்பதுல இருந்து இரநூறு போஸ்ட் வந்து ஃபில் ஆகாம நிற்கும். இப்போ அதை ஃபில் பண்றதுக்காக மூன்றாவது தேர்வு முடிவுகள் வெளியிட போறாங்க. அதுல வந்துட்டு யாரை கூப்பிட போறாங்கன்னா ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு வராதவங்களை தான் கூப்பிட போறாங்க. ஏன்னா ரெண்டாவது ரிசல்ட்லயே வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு பேரை வந்துட்டு முன்னூத்தி எழுபத்தஞ்சு பேரை வந்துட்டு ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கே வராதவங்களை தான் கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மூன்றாவதா ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னா பிகாம் முடிச்சிருக்கணும் அல்லது எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கணுங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிடுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம சமுதாயத்துல நம்ம சொசைட்டில வந்துட்டுங்க பொது புத்தியில பதிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்புனாலே மிக உயர்ந்த படிப்புனாலே டாக்டர் படிப்பு, இன்ஜினியரிங் படிப்பு அப்படின்னு தான்ங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம மக்கள் மத்தியில பதிஞ்சிருக்குதுங்க. அதே சமயத்துல இந்த பிஏ, இந்த அதுவும் குறிப்பா இந்த பிஏ எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரியான படிப்பெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த படிப்புமே கிடைக்காதவங்க படிக்கிற படிப்பு, அல்லது அந்த பட்டப்படிப்பை படிக்கிறவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் திறமை குறைவானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது புத்தியில கட்டமைக்கப்பட்டிருக்குதுங்க. ஓகேங்களா? ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்துட்டுங்க, எனக்கு தெரிஞ்ச எங்க ஊர்ல வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஃபேமிலி, அதுல பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிப்பான். தென் அவங்க அப்பா அதை ஊர் ஃபுல்லா பெருமையா சொல்லுவாரு. ஓகே, அதுல ஒன்றும் பெரிய ஒரு தப்பு கிடையாது. தன் பையன் நல்லா படிக்கிறாங்கிறத ஒரு தந்தை வந்து ஊர் ஃபுல்லா சொல்றது அது ஒரு கர்வம், அது ஒரு பெருமையை அடிச்சுக்கிறது. சரி, ஓகே, அதை கூட எடுத்துக்கலாம். ஆனா அதே பக்கத்துல அந்த பக்கத்து வீட்டுல இன்னொரு குடும்பம், அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோவா படிப்பு படி படிப்புல அவ்வளோவா மார்க் எடுக்காத மதிப்பெண் எடுக்கிற பையன், மதிப்பெண் அவ்வளோவா எடுத்தது கிடையாது. இப்போ ரெண்டு பேருமே ஒரே கிளாஸ்மேட்ஸுங்க, ஒரே கிளாஸ்மேட்ஸு பத்தாவது வரைக்கும். பதினொன்னாவது பன்னெண்டாவது அவன் சயின்ஸ் குரூப் படிக்கிறான், இவன் வந்து ஆர்ட்ஸ் குரூப் படிக்கிறான். தென் அவன் வந்து நல்ல மார்க் எடுத்து நல்ல மார்க் எடுத்து நல்ல இன்ஸ்டிடியூட்ல என்ஜினியரிங் ஜாயின் பண்றான். ஆனா இன்னொரு பையன் இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிஏ எக்கனாமிக்ஸ் கிடைக்குதுங்க. பிஏ எக்கனாமிக்ஸ் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல அந்த அந்த ஏரியாவில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ஜினியரிங் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் மெரிட்ல சீட்டு வாங்கின அவனைத்தான் வந்து தூக்கி வச்சு தலையில வச்சு தூக்கி கொண்டாடினாங்க. இதை நான் கண்ணால பார்த்துருக்கேன். அதே சமயத்துல அதே சமயத்துல அவனுடைய உற்ற தோழனான, அவனுடைய பள்ளி தோழனான, சிறு வயது தோழனான இந்த பையன் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் சேர்ந்து படிச்சாங்கிற ஒரு காரணத்தினாலேயே அந்த ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து பெருசா ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த பையனை ஒன்றும் பெருசா ஒன்றும் மதிக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சூழ்நிலை. இப்போ அப்படிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்ஜினியரிங் படிச்சவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக புத்திசாலிகள் மாதிரியும், தென் மற்ற டிகிரி எல்லாம் படிச்சவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விரும்பத்தகாத வேண்டத்தகாத டிகிரிகள் மாதிரியும் இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆனா காலம் பாருங்க எப்படி வினோதமா மாறி இருக்குன்னா, இப்ப ரெண்டு பேருமே முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு வந்து ரெண்டு பேருமே இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்ச பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சுங்க. ஓகேங்களா? பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்ச பையனுக்கு மே இருபத்தாறாம் தேதி கலந்தாய்வுல வேலை கிடைச்சிருச்சு. ஆனா அந்த என்ஜினியரிங் முடிச்ச பையனுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஜாபுமே கிடைக்கல, எந்த சர்வீஸுமே கிடைக்கல. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நகை முரணா நான் பாக்குறேங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பொது புத்தியில என்ஜினியரிங் படிச்சா நல்ல படிப்பு, இந்த பிஏ எக்கனாமிக்ஸ் மாதிரியான படிப்புகள் அப்படிங்கிறது வந்துட்டு யாருமே யாருக்குமே எந்த நல்ல ஒரு கோர்ஸ் கிடைக்காதவங்க படிக்கிற நல்ல படிப்பு பட்டப்படிப்பு கிடைக்காதவங்க படிக்க படிக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இப்போ நடந்துகிட்டு இருக்கிற கவுன்சிலிங் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டப்படிப்பை வந்து இது உயர்ந்த தரமான பட்டப்படிப்பு, இது வந்து நல்ல அறிவாளிகள் படிக்கக்கூடிய பட்டப்படிப்பு, இது வந்து எதற்கும் உதவாதவர்கள் உதவாதவர்கள் படிக்கக்கூடிய பட்டப்படிப்புனால எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த இன்ஜினியரிங் படித்த கேண்டிடேட்ஸை தூக்கி வச்சு தலையில கொண்டாடின அந்த சமூகத்தை நான் கண்ணால பார்த்திருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வேலை கிடைக்கல, அந்த பையனுக்கு வேலை கிடைக்கல. ஆனா பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்ச பையனுக்கு வேலை கிடைச்சது. இப்போ அந்த சமூகமே அவனை வித்தியாசமா பாக்குது. அவங்களுக்கு இந்த கடந்த ஒரு வாரமா அந்த பையனுக்கு கிடைச்சிருக்கிற பகுதி வட்டார மக்கள் கிட்ட கிடைச்சிருக்கிற அங்கீகாரமே வேற லெவல்ல இருக்கு. ஸோ காலம் எப்படி மாறுது பாருங்க. ஓகே நண்பர்களே, ஸோ நம்ம பெரும்பாலும் நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரவான ஆய்வுக்கு உட்படுத்தி சரியான விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் கன்வே பண்ணுவோம். தென் அதில் ஏதாவது வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் அதை சொல்லுங்கள். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வந்து டூ மச்சாக ரோல் ப்ளே பண்ணுதோ அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து நிறையா பேருக்கு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அதில் மிக தரமான வாதங்களை அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக தன்னுடைய வாதங்களை முன்வைத்தவர்களும் இருக்கிறார்கள். மூன்றாம் தரமாக நடந்துக்கிட்டவங்களும் இருக்காங்க. அந்த மூன்றாம் தரமாக நடந்துக்கிட்டவங்களை பற்றி நம்ம பேச வேண்டாம். தென் அந்த தரமான பதிவுகளை இட்ட அறிவுபூர்வமான அறிவியல் பூர்வமான பதி பதிவுகளை இட்ட அந்த தோழர்களுக்கு நன்றி. பிஎஸ்டிஎம் குறித்து உண்மையாலுமே இந்த பிஎஸ்டிஎம் அந்த ரிசர்வேஷனை ஸ்ட்ரீம்லைன் பண்ண வேண்டியது இருக்கா, மறு ஆய்வு செய்யப்பட வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு விவாத நிகழ்ச்சியை நடத்தலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கவுன்சிலிங் முடியிற தருவாயில அப்படி ஒரு அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்க விரும்புகிறவர்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அழைப்புகளை கொடுத்து கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வச்சு அதில் செலக்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு பேர் செலக்ட் பண்ணி பிஎஸ்டிஎம்னால பயன்பெற்றவர்கள், பிஎஸ்டிஎம் இல்லாதனால பாதிக்கப்பட்டவர்கள், தென் பிஎஸ்டிஎம்மை மிஸ்யூஸ் பண்ணுறதுனால பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி ஒரு நாலஞ்சு கேட்டகரியிலிருந்து பங்கேற்பாளர்களை தேர்வு செய்து அந்த நிகழ்ச்சியை ஒரு லைவ் இதாகவே நடத்தலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலை பார்க்காதவங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி, வணக்கம்.